இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன ஜாவுங்கிற ஒரு வெறித்தனமான வேட்டையாடி பார்த்தா சிங்கம் புலி கரடின்னு சொல்லலாம் இந்த கொஞ்சம் ஒரு மனிதர்களை கொடூரமா வேட்டையாடி அவங்களை சாப்பிடுது அங்க வாழக்கூடிய மக்களை அப்படி ரணரணமா கொடூரமா பயங்கரமா வேட்டையாடி சாப்பிடுவோம் ஆனா இது கொலையா இல்ல வேற என்னமா தெரிஞ்சதுக்காக தான் இந்த படத்தோட இந்த கிராமத்துக்கு வருவான் அப்படி வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காட்டுப்பண்ணிய கொண்டு இந்த ஊர் மக்களை காப்பாத்தனா இல்லையா அப்படிங்கறதான் ரொம்பவே சுவாரஸ்யமான சொன்ன படம் இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சைன் கொடுத்துருங்க கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம் இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த ஆர்மி காரங்க எல்லாம் ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு மானை அடிச்சு சாப்பிட்டு இருப்பாங்க அதுல ஒருத்தன் மட்டும் சூச்சு வருன்னு சொல்லி இவனு தனியா வந்துறான் அப்ப அங்க இருக்கிற இடத்துல போய் சூச்சு போயிட்டு இருக்காப்ல கால் தவறி அந்த பழத்துக்குள்ள விழுந்துறான் அப்படியே மடமடன்னு உருண்டு போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் ஏற்கனவே செத்து போனா பேச்சு போட்டிருப்பாங்க அந்த சவப்பட்டியை வர ஏதோ ஒன்னு தோண்டி போட்டிருக்கும் இதை பார்த்து பயந்தரிச்சு இவனு மேல வந்துட்டு இருப்பான் அப்ப அந்த இடத்துல விரல துண்டாயி அந்த விரல ஒரு தங்க மோதிரம் இருக்கும் அதை பார்த்து ஆசைப்பட்டு இவன் அந்த மோதிரத்தை எடுத்துடுறான் அப்ப அதே நேரம் சுத்தி இருக்க இடத்துல ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கு பார்த்து பயந்து போய் இவன் மேல ஏறிட்டு அப்ப பக்கத்துல மறைஞ்சிருந்த அந்த காட்டு பண்ணி பட்டு வேகமா பாஞ்சு வந்து இவனோட காலை பிடிச்சி தரத்தனை இழுத்துட்டு போய் இவனை வேற குதறிட்டு இருக்கும் அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துருது அந்த செத்து போன பணத்தையும் அந்த பண்ணி குதறி போட்டிருக்கும் அதை பார்த்த ஒரு போலீஸ் அவ வேற வாந்தி எடுத்துட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு கேப்டன் வந்து இதெல்லாம் யார் பண்ணிருப்பான்னு இவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கும் தலைய வேற பிச்சுட்டு இருப்பாங்க அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அதே வழியில ஒரு சின்ன பொண்ணு காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு அதுவும் சைக்கிள்ல வந்துட்டு அப்படி வர்ற வழியில திடீர்னு ஒரு பெரிய மாடு வேற குறுக்க போயிருது இவளும் பயத்துல பக்கத்துல இருக்க அந்த பள்ளத்துல விழுந்துரும் கூடவே அந்த சைக்கிளோட விழுந்திருப்பா அது மட்டும் இல்லாம இவளுக்கு நிறைய அடிபட்டு அப்ப உதவி கேட்கலான்னு இவளோட போன் மூலமா இவளோட தாத்தா கால் பண்ணா அங்க தாத்தா வேற போன் எடுக்கல இவளோட தாத்தா ஒரு வேட்டைக்காரன் அவனும் போன் எடுக்க மாட்டான் சரி போன் எடுக்கட்டே நாமளே மேல போயிடலான்னு அந்த சைக்கிளை தூக்கிட்டு மேடல ஏல போனா அவளால ஏற முடியல அதனால அந்த சைக்கிளை போட்டுட்டு இவளு எப்படி அந்த பள்ளத்துல இருந்து மேல வந்துடும் அப்படி மேல வந்த அடுத்த செகண்ட் அந்த வழியா வந்து ஒரு கார் வேலை அடிச்சு போட்டுறது அந்த கார்ல உள்ளவங்க ரெண்டு பேருமே இறங்கி வந்து

கொஞ்சம் மனநில பாதிக்கப்பட்டவங்க அதனால இவங்க நடந்துக்கிற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் எப்படின்னா ஓடிட்டு இருக்க அந்த வண்டியோட ஸ்டேரிங்க பிடிச்சி இவங்க அந்த ஆட்ட ஆட்டுவாங்க இதுலயே நம்ம புரிஞ்சுக்க தான் இவங்க எந்த மாதிரி கேரக்டர் இப்படி இருக்க அதே நேரம் இந்த பக்கம் செடிகளுக்கு நடுவே ஒரு சின்ன டெண்டர் போட்டு இந்த படத்தோட ஹீரோனும் அவனோட ஃப்ரெண்டு ஒன்னா தங்கியிருப்பாங்க இந்த படத்தோட ஹீரோ இருக்கால இந்த பண்ணிகளை ஆராய்ச்சி பண்றவ அத படமா எடுக்கணும்னா இவரோட ஆசைய அப்ப அவனோட ஃப்ரெண்டுக்கார காலில எந்திரிச்சதுமே பக்கத்துல யூரியன் போலாம்னு போக அப்ப எதையோ பார்த்து பயந்து போய் நம்ம ஹீரோனா சத்தம் போட்டு கூப்பிட்டு அவளும் ஏண்ட கத்திட்டு இருக்கானு பக்கத்துல வந்து அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா அந்த புத்தகம் உற்சாகத்தோட துண்டான கை ஒட்டி இருக்கும் இதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பதறி போயிறாங்க கடைசி அந்த காட்டு பண்ணி ஒரு லேடி தரத்தை நான் எடுத்துட்டு போயிருக்குமே இது அந்த லேடியோட கை தான் அன்னைக்கு நைட் அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துட இவங்களை என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்ப மத்த போலீஸ் மிச்சம் மீது ஏதாவது கிடைக்குமானு இவங்களை அந்த இருட்டுல தேடிட்டு இருப்பாங்க கடைசி அந்த லேடியோட தலை மட்டும் துண்டா இருக்குமா அதை ஒரு கீசல போட்டு கொண்டு வந்துட்டு இருப்பாங்க அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்துடுறோம் இதை பார்த்து இது கொலையா இல்ல மிருகம் அந்த அப்படி பண்ணிச்சானு இவங்களுக்கு இன்னும் சந்தேகமா இருக்கும் அதோட அந்த செத்து போன லேடி யார் என்னன்னு தெரியாதா அதனால இந்த ஊர் மக்களுக்கு தகவல் சொல்லுங்க சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க அடுத்த நாள் காலையில பார்த்தா செத்து போன அந்த லேடியோட தாத்தா வேற வந்துடுறாரு அந்த வேட்டக்கார வந்ததுமே என்னோட பேத்தியை தான் காணோம்னு சொல்லிட்டு இருப்பான் அப்ப உடனே அவனை கூட்டிட்டு போய் அங்க இருக்க இந்த மார்ச்சில பார்த்தா என்னோட பேத்தியோட தலை மட்டும் இருக்கும் இதை பார்த்து இவன் ரொம்ப தேம்பி தேம்பி எழுதிட்டு இருப்பான் ஆனா அந்த வேட்டக்காரனுக்கு தன்னோட பேத்தியை கொண்டது அந்த பண்ணின்னு நல்லாவே தெரியும் அப்ப அந்த லேடியோட மிச்ச மீதி உடம்பு இருக்கும்ல அது அங்க இருக்க அந்த டாக்டரை செக் பண்ணிட்டு இருப்பான் சோதனை பண்ணிட்டு இருப்பான் அந்த லேடி உடம்பு கூடவே ஒரு ஆணோட விரல் இருக்கும் இவங்க அது என்னன்னு பாத்துட்டு இருக்கும் போதான் அப்பதான் அந்த வேட்டக்கார சொல்லுவான் இது எல்லாத்துக்கு காரணம் அந்த மலை கீழே இருக்க அந்த காட்டு பண்ணி தான் இதை கேட்டதுமே நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப சாக்கு இருக்கு எது காட்டு அதுவா மனுஷன வேட்டையாடும் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ஈரோ சொல்லிட்டு இருக்க அடுத்த நாள் காலையில அந்த மலைக்கு பக்கத்துல இருக்க தோட்டத்துல மக்கள் எல்லாருமே காய்கறி பழங்களை பறிச்சிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு பாதுகாப்பா நம்ம ஹீரோவும் கூட ஒரு பொலிசு நின்று பாத்துட்டு இருப்பாங்க அப்ப திடீர்னு ஏதோ அலற சத்தம் இவனை அடிச்சு பிடிச்சு ஓடிப்பி பார்த்தா அங்க வேலை பாத்துட்டு இருந்த ஒரு லேடிய ஒரு பாம்பு வேற கிடைச்சிருது நம்ம ஹீரோ வந்து அந்த விஷத்தை வேற எடுத்துட்டு இருப்பா நம்ம ஹீரோ நின்று பாத்துட்டு இருக்க அப்ப நேர் இந்த பக்கம் ஒரு ஃபேமிலி தனியா பழத்தை பறிச்சிட்டு இருப்பாங்க அப்ப அந்த இடத்துக்கு அந்த காட்டுப்பணி வந்து இந்த பயில வர தரத்தை இழுத்துட்டு இருக்கும் அப்ப அந்த அலற சத்தத்தை கேட்டதுமே நம்ம ஹீரோ ஓடி திருப்பி பார்த்தா அந்த காட்டு அந்த பயில தரத்தனை இழுத்துட்டு போயிட்டு இருக்கும் இவங்க அந்த கண்ணை வச்சு சுட்டிக்கிட்டே போவான் அந்த பண்ணியை விரட்டிட்டு போக கடைசி அந்த பண்ணி அந்த பயில விட்டுட்டு அது வேற ஓடி போயிருது எப்படியோ நம்ம ஹீரோ அந்த பயில காப்பாத்தி ஒரு ஆம்புலன்ஸ்ல வேற ஏத்தி விட்டுறான் இந்த காட்டு பண்ணியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவை நம்பி அந்த தோட்டத்துக்கு மக்கள் யாரும் போக கூடாதுன்னு அந்த தோட்டத்தை வேற லாக் பண்ணிடுறாங்க அடுத்த நாள் அந்த தோட்டத்துல விளப்பக்கூடிய மக்கள் மக்கள்லாம் போலீஸ்ல வந்து புரட்டம் பண்ணுவாங்க அந்த தோட்டத்தை வேற திறந்து விடுங்கன்னு இவங்க வேற புரட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க கூடவே அந்த ஊர் தலைவன் வந்திருப்பான் அப்ப அந்த போலீஸ்காரன் என்ன சொல்லுவாங்கன்னா கவலைப்படாதீங்க இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த காட்டு பண்ணியை கொண்டதுக்கு அப்புறம் நீங்க தாராளமா போகலாம் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கும் சொன்னா இவங்க அத்தனை பேர் துள்ளிட்டு இருப்பாங்க எப்படி அவங்களை பேசி சமாதப்படுத்தி அடுத்த நாள் வேட்டக்காரனே வர வச்சிருக்காங்க ஒரு ஏழு எட்டு வேட்டக்காரன் வந்திருப்பாங்க அப்படி நேரம் அந்த காட்டுக்குள்ள போயிருங்க அப்படி போற வழியில அந்த பண்ணியோட தடத்தை பார்த்ததுமே இவங்க அந்த இடத்துல டேரா போட்டுறாங்க அது நேரம் அன்னைக்கு நைட் ஆயிருது அந்த காட்டு பண்ணி கண்டப்பட்டதுமே அதை போட்டு தரலன்னு இவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒளிஞ்சு பாத்துட்டு இருப்பாங்க அப்ப அந்த காட்டு பண்ணி கொஞ்சம் தூரத்துல எதையும் மேய்ஞ்சிட்டு இருக்கும் இதை பார்த்ததுமே இவங்க அத்தனை பேர் கண்ணு எடுத்துக்கிட்டு அந்த பண்ணியை வேற விரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அதுவும் பயந்து ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்க போற வழியில ஏதோ ஒண்ணு தட்டி கீழே விழுமே இவங்க ஆல்ரெடி ஏதோ டிராப் செட் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த வழக்கில் விழுந்ததுமே இது பேர் அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும் இவங்க பக்கத்துல வந்து இவங்க இருக்க அந்த கண்ணை வச்சு டப்பு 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 டப்புன்னு சுட்டு அந்த பண்ணியை வேற சாவடிச்சிருங்க மண்ணா காலையில பார்த்தா ஒரு பெரிய சேசி அந்த பண்ணியை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க அந்த பண்ணியோட உருவத்தை பார்த்து அந்த ஊர் மக்கள் ரொம்ப அசந்து போயிடறாங்க அது மட்டும் இல்லாம இந்த டிவி காரணங்களும் போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க இந்த பண்ணியை கொண்டு அந்த வேட்டைக்காரன அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாராட்டிட்டு இருப்பாங்க அப்ப அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோவும் நம்ம வேட்டக்காரனும் வந்துடுறாங்க அப்ப இந்த பண்ணியை பார்த்து இந்த பண்ணியா என்னோட பேத்தியை சாகடிச்சு அதுக்கு வாய்ப்பே பூர்க்கா அந்த பண் இந்த பணிதானா கண்டிப்பா இது சாப்பிட்ட சாப்பாடு மூணு நாளைக்கு செரிமானம் ஆகுது அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு இந்த பண்ணியை வேற கொண்டு போயிடுறாங்க அப்ப அந்த பன்னியோட வயிற்று அறுத்தா உள்ள இருந்து ஒரு கோழி முழுசா வரும் அடுத்ததா பார்த்தா ஒரு புத்தகம் வரும் அது பாதியா இருக்கும் இந்த புத்தகத்தை பார்த்ததுமே நம்ம வேட்டைக்கார வேற விழுது விழுந்து அழுவான் ஏன்னா அவன் பேத்தியோட புத்தகம் இந்த புத்தகம் பாதியா இருக்கத வச்சு இந்த வேட்டக்காரர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பான் ஆக்சுவலா என்னன்னா இவனோட பேத்தியை வேட்டையாடினது ஒரு ஆன் பண்ணி ஆனா இப்ப செத்து கிடக்கிறது ஒரு பெண் பண்ணி உணவுகளை வேட்டையாடி அந்த ஆன் பண்ணி நேராக அந்த பெண் பண்ணிக்கு போய் கொடுக்கும் அது இந்த ரெண்டு சேர்ந்துதான் தான் போல இது புரிஞ்சதுமே காட்டுக்குள்ள இன்னொரு பண்ணி இருக்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்ப அதே அந்த பக்கம் ஊருக்குள்ள பார்த்தா அந்த கிராம மக்கள்லாம் அந்த பண்ணியை கொண்டதுக்காக படிச்சோர பாட்டி வேற கொண்டாடி இருப்பாங்க ஆட்டமும் பாட்டமும் குடியும் கூத்தியுமா ஒரே அமர்கலமா இருக்கும் அந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் கூட இவனோட ஃப்ரெண்டு வந்திருப்பாங்க அது மட்டும் இல்லாம அந்த ஊருக்கார அத்தனை பேர் அங்கதான் இருப்பாங்க கூடவே அந்த போலீஸ்காரங்க இருப்பாங்க இவங்க ஆட்டம் போடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு அந்த காட்டு பண்ணி வந்துருது ஏன்னா அதோட துணையை கொண்டதுனால அது வெறி பிடிச்சி முத்தி போய் இவங்களை வேட்டையாடுறதுக்காக அந்த இடத்துக்கே வந்திருக்கும் இதை பார்த்து மக்கள்லாம் பயந்து போய் அப்படியே அங்கிட்டு தெரிச்சு ஓடிட்டு இருப்பாங்க அப்ப அந்த வேட்டக்காரன் தான் கண்ணை வச்சுக்கிட்டு அந்த காட்டு பணியை ஏம் பண்ணிட்டே இருப்பான் அங்க இருக்க அந்த கண்ணாடி உடைச்சதுமே அந்த காட்டு பணி வர உள்ள வந்துருது அப்படி உள்ள வந்து அடுத்த நிமிஷமே அங்க இருக்க ஒவ்வொருத்தனையும் பிச்சை எடுத்துட்டு இருக்கும் கையை காலன்னு கடிச்சு குதறிட்டு இருக்கும் ஒவ்வொருத்தரும் அலறிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருப்பான் அது மட்டும் இல்லாம கூட்டத்துல இருந்து ரெண்டு மூணு பேர் அந்த சன்னியா தப்பிச்சு போயிட்டு இருப்பாங்க அப்ப அந்த போலீஸ்காரங்களும் பயந்து போய் அங்க இருக்க தூணை பிடிச்சுக்கிட்டு மேலே ஏறி உட்கார்ந்து இருப்பாங்க அப்ப இன்னொரு போலீஸ்காரன் அந்த தூணை பிடிச்சி மேலே ஏறிட்டு இருப்பாங்கல்ல அப்ப வேகம் வந்து அந்த பண்ணி வர அந்த தூண முட்டி அந்த போலீஸ்கார வேற கீழே விழுந்துடுறான் அப்ப அவனோட காலை கடிச்சு தரத்தின இழுத்துட்டு போய் அங்கிருக்க அந்த செவத்துல தூக்கி எரிஞ்சும் அடிச்ச அடியில அவன் வேற வாங்கிடுறான் அதே இடத்துல நம்ம ஹீரோட அம்மாவும் அவனோட மனைவி இருப்பாங்க இதை நான் முதலே சொல்ல மறந்துட்டேன் அவனோட மனைவி நேர மாசமா இருப்பாங்க அந்த பண்ணிய பத்து பயத்துல கதறிட்டு இருக்கும்போதான் அந்த இடத்துல ஒரு ஜேசிபி மாதிரி இருக்கும் அதுக்குள்ள ஒரு போலீஸ் இருப்பான் அப்ப இதை பார்த்து உடனே நம்ம ஹீரோவுக்கு போன போட்டு சொல்லிடுறான் அவன் இதை கேட்டதுக்கு அப்புறம் தன்னோட அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஏதாவது ஆயிரம் பயந்துகிட்டு இவனு வந்துட்டு இருக்கு இந்த பக்கம் அந்த காட்டு பண்ணி வர எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு இருக்கும் அப்ப அந்த வேட்டைக்காரன் அவனோட கண்ணை வச்சுக்கிட்டு அந்த இருப்பான் இவனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வர இவனுக்கு வேற பயத்துல அள்ளு விட்டு சுச்சா வேற போயிட்டு இருப்பான் அவனு ஆடாம அசையாம அந்த கண்ணை பிடிச்ச முடிக்க நினைக்க அந்த பண்ணி வேற அவனை கடந்து போயிருது அந்த காட்டு பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவும் அந்த வேட்டைக்காரன் உள்ள வந்து உள்ள வந்து பார்த்தா நல்ல வேலையா அவனோட அம்மாவையும் அவனோட மனைவி எதுவும் பண்ணாம அந்த இடத்தோட போயிருக்கும் அதுக்கப்புறம் அடிப்பட்டவங்க எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருங்க அடுத்த நாள் அந்த பண்ணியை கொல்றதுக்காக இவங்க அத்தனை பேரும் ரெடி ஆயிட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோ அந்த ரெண்டு வேட்டைக்காரங்க அப்புறம் ஒரு கேப்டன் இவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருப்பாங்களா அப்பதான் நம்ம கேப்டன் சொல்லுவா இந்த பண்ணியோட தோல் பார்த்தா ரொம்பவே திக்கா இருக்கும் அதனால சாதாரண புல்லட்டால அதுல சாக அடிக்க முடியாது அதுக்குன்னு ஒரு தனி புல்லட் இருக்குன்னு சொல்லி இவங்க கிட்ட ஏகப்பட்ட துப்பாக்கி இருக்கும் போல அதை எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு ஆள் கொடுத்துட்டு இருப்பான் அப்ப அதே நேரம் பார்த்தா நம்ம ஹீரோட மனைவி வேற போனடிப்பா அப்ப இவனு என்ன ஏதுன்னு கேட்டா இவனோட அம்மா வீட்டுல இல்லையா எங்கேயும் தொலைஞ்சு போயிட்டாங்க கேட்டது நம்ம ஹீரோ பதறி போய் அவனோட ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு அவனு ஒரு இடமா தேடி பார்ப்பான் அவங்க அம்மா எங்க எங்க போவாங்களோ அந்த இடம் தேடி பார்த்தாலும் அவங்களோட அம்மாவை காணும் அப்ப திரும்ப வந்து நம்ம வேட்டைக்காரன் சொன்னா கண்டிப்பா அந்த காட்டு பக்கம்தான் தான் போயிருப்பாங்க சொல்லிட்டு இருக்க அப்ப ஹீரோனி வந்ததுமே நானும் உங்க கூட வரேன் சொல்லவும் அவளை வேற கூட்டிக்கிட்டு இவங்க ஆறு பேருமே அந்த காட்டுக்குள்ள போயிடறாங்க அப்படி போற வழியில பார்த்தா நிறைய ஆடு மாடெல்லாம் செத்து கிடக்கும் அது எலும்பு கூடவும் இருக்கும் இது அத்தனையுமே அந்த காட்டு பண்ணி தான் எல்லாத்தையும் வேட்டையாடி தின் இருக்கும் இதெல்லாம் பாத்துக்கிட்டே இவங்க அந்த மலைக்கு மேல வந்துடுறாங்க ஆனா அந்த மலைக்கு மேல ஆல்ரெடி ஒருத்தன் ஒரு வயசானவன் தங்கியிருப்பான் அவனை பார்த்து என்ன ஏதும் கேட்டா அவன் ஒரு பழைய வேட்டக்காரனா இவங்க கிட்ட எதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலன்னு இவங்கள உள்ள வந்து அப்ப அந்த பெருசு கிட்ட காட்டுக்குள்ள ஒரு பன்னி இருக்கு அது ஊருக்குள்ள வந்து அத்தனை பேருமே வேட்டையாடிட்டு இருக்கு அத வேட்டையாடுறதுக்காக நாங்க போயிட்டு இருக்கும் சொல்ல அப்ப அந்த பெருசு சொல்லுவோம் இந்த பன்னின இத விட பெரிய பெரிய மிருகங்கள் அந்த காலத்துல நாங்க வேட்டையாடி இருக்கோம் அதுக்குன்னு ஒரு பெரிய ட்ராப்பே வச்சிருக்கோம் அதை வச்சு தான் பெரிய பெரிய மிருகங்களை நாங்க வேட்டையாடும் சொல்லுமே அப்ப அந்த ட்ராப் எங்க இருக்கு கேட்டா இதே காட்டுக்குள்ளதான் அந்த டிராப் இருக்குன்னு சொல்லுமே இவங்க இவங்கள கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காலையில போய் பார்க்கலன்னு அன்னைக்கு நைட் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்ப திடீர்னு வெளியே ஏதோ சத்தம் கேக்குமே இவங்க அத்தனை கையில கண் எடுத்துக்கிட்டு வெளியே வந்ததுமே வரிசையா பதிக்கிருப்பாங்க ஒருவேளை அந்த காட்டு பணியா தான் போட்டு தள்ளு ஒளிஞ்சிருந்தா அந்த மரக்கிளைகள் இருந்து வர்றது இவனோட அம்மா தான் இதை பார்த்து நம்ம ஹீரோ சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் நீ நைட் அங்கேயே தங்கிடறாங்க மறுநாள் விழிஞ்சதுமே இவனோட அம்மாவை மட்டும் அனுப்பி வச்சுட்டு இவங்க திரும்ப அந்த காட்டு பக்கம் போயிட்டு இருப்பாங்க அந்த ட்ராப்ப தேடி போயிட்டு இருப்பாங்க அப்படி போற வழியில அந்த பண்ணியோட கால் தொடர் நிறைய இருக்கும் இதை பாத்துக்கிட்டு நேரம் அந்த டிராப் இருக்கிறதுக்கு வந்துடுறாங்க அது பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கும் ஆனா ரொம்ப பழமையா இருக்கு இருந்தாலும் கொஞ்சம் சரி பண்ணா இது கண்டிப்பா வேலை செய்யணும் இவங்க அத்தனை பேர் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க அந்த டிராப் ரெடி பண்ணிட்டு பாத்தாங்க அந்த டிராப் சுத்தி ஒரு லேசர் டிராப் ரெடி பண்ணி வச்சிட்டு அந்த இடத்துல ஒரு பாமை கட்டி வச்சிட்டு இவங்க இந்த பக்கமா வந்து பார்த்தா ஒரு மரத்துக்கிட்ட ஒரு பெரிய குகை இருக்கும் அந்த தான் அந்த காட்டு பண்ணி இருக்கு நினைச்சு இந்த புது வேட்டக்காரன் ஒரு பாம வேற தூக்கி போட்டு வந்துடுறான் டமான்னு வெடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு கையில கண்ணு எடுத்துக்கிட்டு அப்படி பயத்தோட உள்ள போய் பார்த்தா அந்த குகைக்குள்ள ஒரு நாலஞ்சு குட்டி பண்ணி செத்து கிடக்கும் ஆனா ஒரே ஒரு குட்டி பண்ணி மட்டும் உசுரோட இருக்கும் இதை பார்த்தது நம்ம வேட்டக்காரன் அந்த உயிரோட அந்த குட்டி பண்ணி மட்டும் கையில எடுத்துக்கும் சொல்லாம இவங்களை கையில எடுத்துட்டு இருக்க அப்ப வெளியே பார்த்தா அந்த காட்டு பண்ணி வேற வந்துருது இந்த காட்டு பண்ணி வரதை பார்த்ததுமே இவங்க அத்தனை பேரும் பயத்துல திருச்சி அந்த இடத்த விட்டு ஒரே வட்டமா ஓடிட்டு இருப்பாங்க ஜெஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட கையை கடிச்சிருக்கோம் இவங்கள பதறிக்கிட்டு அந்த காட்டு பக்கமா ஓடிட்டு இருக்க பின்னாடி அந்த காட்டு பண்ணி வர இவங்கள துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கும் அப்படி ஓடி வர வழியில பாக்கிறதுக்கு ஏதோ கொக மாதிரி இருக்கும் ஒரு பைப்பு மாதிரி இருக்கும் அதுக்குள்ள இவங்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்க அப்ப நம்ம கடைசியா நம்ம ஹீரோ தான பின்னாடி வந்துட்டு இருப்பான் அவனும் போயிட்டு இருக்க பின்னாடி வந்து அந்த காட்டு பண்ணி வர அதோட பல்ல வச்சு நம்ம ஹீரோட படக்சுல ஒரே குத்து வழியில கத்திட்டு இருக்க அந்த பண்ணி போனதுக்கு அப்புறம் அப்ப நம்ம ஹீரோட படக்சில தான் அடிபட்டு இருக்கோம்ல அந்த இடத்துல வெடி மருந்தை போட்டு கொளுத்தி விடாம வழி தாங்க முடியாம போய் அந்த குளத்துல வேற உட்காந்துடுறான் இதை பார்த்து இவங்க சிரிச்சுட்டு இருப்பாங்க அதே நேரம் இந்த பக்கம் அந்த காட்டு பண்ணி வர அதோட குறைக்கு வந்து பார்த்தா அதுங்களோட குட்டி செத்து கிடக்குறத பார்த்து அதுக்கு வேற பயங்கரமா வெறி ஏறிட்டு இருக்கும் இவங்கள பழி வாங்குறதுக்காக திரும்ப வந்துட்டு இருக்கும் அதே நேரம் அன்னைக்கு நைட் ஆயிருது இவங்க ரெடி பண்ணி வச்சாங்களே இந்த டிராப்பு அந்த இடத்துல இவங்க தங்கியிருப்பாங்க அப்போ அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு தூக்கத்தப்படலாம்னு இவங்க தூங்கிட்டு இருக்க அப்போ திடீர்னு ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டதுமே இந்த புது வேட்டைக்காரன் அவனோட கண் எடுத்துக்கிட்டு வந்துடுறான் அப்போ வந்து அந்த டிராப்பு கிட்ட வந்து பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய ஆடு சரி சொல்லி திரும்பி பார்த்தா பின்னாடி நிற்கும் பாருங்க அந்த காட்டுப்பண்ணி இவன் ஒரே அடி இவன் வேற பயங்கரமா கத்துமே அந்த சத்தத்துல மத்த பேர் எந்திரிச்சாங்க ஓடி வந்து பார்த்தா அந்த புது வேட்டைக்காரன அந்த காட்டுப்பணி பயங்கரமான அட்டாக் பண்ணிட்டு இருக்க அவனை விடாம அவங்க கிட்ட இருக்க அந்த கத்தியை வச்சு அந்த காட்டுப்பணி வேற கொத்திட்டு இருப்பான் இருந்தாலும் அதை போட்டு அட்டாக் பண்ணிட்டே இருக்கும் அப்ப நம்ம வேட்டைக்காரன் அவங்க கிட்ட இருக்க அந்த துப்பாக்கியை வச்சு அந்த பண்ணியை ஏமணி சுடப்பனா பாத்துட்டு அவனால சுட முடியல அப்படி கூறி மிஸ் ஆயிட்டே இருக்கும் இதை பார்த்து அந்த காட்டுப்பணி பயங்கரமா ஓடி வரமே இந்த வேட்டைக்காரன் கையில ஒரு கொடை வச்சிருப்பாங்கள இந்த கொடையை வரைச்சு அந்த பண்ணி ஒண்ணு பண்ணி அந்த பண்ணிக்கு முன்னாடி அந்த கொடையை வேற வெறிச்சு நின்றுட்டு அது வேற வந்து முட்டை தூக்கி வீசிரும் இப்படி தூக்கி வீசுனதுல நம்ம வேட்டைக்காரனுக்கு வேற நெஞ்சல பயங்கரமா அடிபட்டு இருக்கும் வழியில அவனுக்கு கத்திட்டு இருப்பான் அப்ப அதுல அந்த காட்டுப்பண் எங்கடான் பார்த்தா இவங்க ஒரு பெரிய டிராப் வச்சிருப்பாங்கல்ல அந்த டிராப்பிக்ல போய் சிக்கிக்கிறோம் அப்ப இதான்டா சாக்கன்னு இவங்க தப்பிச்சு போலாம்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த புது வேட்டக்காரன் வேற எந்திரிச்சு கூட நிக்க முடியல அவன் உடம்புல அப்படியே ரத்தமா வந்துட்டு இருக்கும் உசுருக்கு வேற போராடிட்டு இருப்பான் அப்ப இவனை எப்படியா தூக்கிட்டு போலாம் பார்த்தா அவன் வாயால சொல்லிடுவான் இந்த இடத்த விட்டு நீங்க போங்க கண்டிப்பா நான் பொழைக்க மாட்டேன் என்னால என்ன முடியுதா நான் பாக்குறேன் சொல்லுமே இதை கேட்டதுக்கு அப்புறம் இவங்க மூணு பேருமே நம்ம வேட்டைக்காரன் கைதாங்களை பிடிச்சிக்கிட்டு

இந்த ஊர் பக்கமா ஓடி போய் சொல்லுமே இத கேட்டு நம்ம ரொம்ப சாக் ஆயிரம் ரொம்ப பயந்து போயிடறான் என்னால முடியாம சொல்லிட்டு உனக்கு பிரமசன் வேணும் இல்லையா அப்ப வேணா நான் சொல்ற செய் இந்த குட்டி எடுத்துக்கிட்டு நீ ஊர் பக்கமா ஓடு நாங்க ரெண்டு பேரும் போய் ஆளை கூட்டிட்டு வர சொல்லிட்டு இவன் வேற அந்த குட்டியை கொடுத்ததும் நம்ம ஹீரோ அந்த குட்டியை தூக்கிட்டு அந்த வயலுக்கு மேல தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடுவான் கூடவே நம்ம ஹீரோன்னு ஓடி வருவான் அப்படி ஓடி வர்ற வழியில ஏதோ ஒரு மேடு மாதிரி இருக்கும் அதுல தவறி கீழே ஒரு பள்ளத்துல வளர்ந்துறாங்க கீழ வேற சகதியா இருக்கும் அதுக்குள்ள உருண்டு பிறன்றாங்க பின்னாடியே பார்த்தா அந்த பன்னி வேற உருண்டு கீழே வளர்ந்துரு இந்த பன்னியை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் பயந்து போய் பின்னாடி இருக்க அந்த பாறை வேற சாஞ்சிடறாங்க அப்ப அந்த காட்டு பண்ணிக்கு வேற இவங்களை சரியா அடையாளம் தெரியாது அப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல ஒரு பாம்பு வேற அவனோட சட்டைக்குள்ள போய் வெளியே வருமே இவனும் பயந்தடிச்சு அந்த பண்ணி போனதுக்கு அப்புறம் ஒரே ஓட்டமா ஊருக்குள்ள ஓடி வந்துட்டு இருப்பான் பின்னாடியே அந்த பண்ணி வேற துரத்திட்டு வர அப்ப அந்த இடத்துல ஏதோ டனல் மாதிரி இருக்கும் அந்த டனல் குள்ள பார்த்தா பாக்குறது ஏதோ தண்டவாள மாதிரி போயிருக்கும் நேர எங்க போயிருக்கும்னா பக்கத்துல ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கும் அது வரைக்கும் தண்டவாள போயிட்டு இருக்கும் அந்த தண்டவாளத்துல போறதுக்காக ஒரு வண்டியை வச்சிருப்பாங்க இந்த மாதிரி வண்டி நம்ம நிறைய படத்துல பாத்திருப்போம் அதே மெத்தட் தான் இவங்க ரெண்டு பேரும் அதுல உட்காந்துகிட்டு தப்பிச்சு போறதுக்காக அந்த வண்டியை வேற கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க இருப்பாங்க அப்ப பின்னாடி பார்த்தா அந்த காட்டு பண்ணி பயங்கரமா பட்டு வேகத்துல ஓடி வந்ததுமே இந்த வண்டியோட பின்பக்கமா முட்டவும் செஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட கலை துண்டா போயிருக்கும் இது முட்டின வேகத்துல கொஞ்சம் தூரத்துல அது வேற வண்டி போயிருது அப்படி அந்த வண்டியை வேகமா அழத்த அழத்த அது வேற ஸ்பீடா போய் நேரம் அந்த பேட்டரிக்குள்ளே போயிருது அப்படி வேகமா போயிட்டு முன்னாடி பார்த்தா இவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய இரும்பு கம்பி இருக்கும் அப்படியே போனா இவங்க ஜோலி முடிஞ்சிடும் இவனு எவ்வளவு ட்ரை பண்ணி அதை பிரேக் பண்ணி பார்த்தா அது நிக்கவே இல்ல கிடைச்ச இழுத்த பிடிக்கவுமே அந்த கம்பி பக்கத்துல வரவும் இந்த வண்டியை நின்றுது ஜஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோட தலையை துண்டா போயிருக்கும் 지니 <목소리> அப்ப பின்னாடி பார்த்தா அந்த பண்ணி வேற அந்த பேட்டரிக்குள்ள வந்துருது இதை பார்த்து பயந்து போய் இவங்க ரெண்டு பேருமே ஏதோ பாக்குறதுக்கு சின்னதா டனல் மாதிரி இருக்கும் அதுக்கு கீழே போய் உடைஞ்சிக்கிறாங்க கூடவே கையில வேற அந்த குட்டி பண்ணி வச்சிருப்பாங்க அப்ப மேல பார்த்தா இவங்க தலைக்கு மேல நிக்கும் அப்படியே அந்த பண்ணி இருந்து ஏதோ செல்லு மாதிரி வடைஞ்சு நம்ம ஹீரோட முஞ்சியில விழுந்துடும் இவன அது வழி இல்லாம அதை பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த குட்டி பண்ணி வேற வி விவின்னு கத்துமே இதோட சத்தத்தை கேட்டு இவங்க இருக்கிற இடத்த அந்த காட்டு பண்ணி வேற கண்டுபிடிச்சிடும் அப்ப அந்த காட்டு பண்ணி இவங்க அட்டாக் பண்ண வர இவங்க திரும்ப ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பாங்க அப்ப முன்னாடி ஏதோ ஒரு ஏனி மாதிரி இருக்கும் அந்த ஏனிய பிடிச்ச சடச

குட்டி பண்ணி எடுத்துக்கிட்டு இவன் அங்க இருக்க அந்த பைப்புலி அறங்கிட்டு நம்ம ஹீரோன் அந்த பக்கமா போறதுக்காக சிவரோட இருக்க அந்த கம்பியை பிடிச்சி அவ அந்த பக்கம் போயிட்டு ஏன்னா அந்த பக்கம் தான் அந்த லிஃப்ட்டோட மொத்த கண்ட்ரோல் இருக்கும் அதனால அதை பார்த்து அவ போயிட்டு இருக்க இவன் அந்த பைப்பை பிடிச்சி கீழே வந்துடுறான் கையில வச்சிருக்க அந்த பண்ணி குட்டியை கொண்டு போய் அந்த காட்டு பண்ணி முன்னாடி வந்துடுறான் அப்ப அவன் தலையில போட்டு அந்த ஹெல்மெட் எடுத்து அந்த காட்டு பண்ணி மேல வீசமே இவனை பார்த்து பயங்கரமா துரத்திட்டு வரும் இவனும் பயந்து ஒரே வட்டமா ஓடிட்டு இருப்பான் அங்க இருக்க சந்து போதா ஓடிட்டு வர இது வேற பின்னாடி துரத்திட்டே வரும் அப்ப அந்த லிப்ட் கிட்ட வந்ததுமே அந்த குட்டி பண்ணியை வர அந்த லிப்டுக்குள்ள தூக்கி வீசிடறான் இவன் அந்த

கேட்கிறா அப்ப அதே நேரம் நம்ம ஹீரோ அந்த ஃபேக்டரிக்குள்ள சில வெடிமருந்து இருக்கும் அந்த வெடிமருந்து எடுத்து பத்தா வச்சு அந்த லிப்டுக்குள்ள தூக்கி போட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டு பின்னாடி வெடிச்ச செதறி அந்த இடத்துல அந்த பண்ணி செத்து போயிருது மறுநாள் வெடிஞ்சதுமே அந்த இடத்துக்கு பொதுமக்களும் போலீஸ் வந்துடுறாங்க அங்க இருக்க அத்தனை பேருமே நம்ம ஹீரோனை பாராட்ட அதோட அந்த படத்தை முடிக்கிறாங்க இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அடுத்து இதே மாதிரி ஒரு வித்தியாசமான பார்க்கலாம் பாக்கலாம் தேங்க்யூ